அனைவருக்கும் மதுரை ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது கடந்த இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாநில நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடைபெற்றது. அதில் போட்டியின்றி அனைவரும் தேர்வு செய்யப்பட்டனர். அதற்கு பிறகு ஓரிரு மாதங்களிலே நாங்கள் அடுத்த செயற்குழு கூட்டத்தினை நடத்துவோம் என்று அதற்கு பின்னர் நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே சொல்லியிருந்தார்கள். இப்போ வந்து மாநில மையத்திலிருந்து ஜெனரல் செக்ரட்டரி அவர்கள் இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடிதம் எழுதியிருக்கிறார். மாநில செயற்குழு கூட்ட அறிவிப்பு. அன்புடையீர் வணக்கம். நமது சங்க மாநில செயற்குழு கூட்டம் பின்வரும் விவரப்படி மாநில தலைவர் திரு சிவ திருமேனிநாதன் அவர்கள் தலைமையில் நடைபெறும். அதாவது புதிய மாநில தலைவராக திரு சிவ திருமேனிநாதன் அவர்கள் பணியாற்றிக் கொண்டுள்ளார். அவர் தலைமையில் நடைபெறும் போட்டிருக்கிறாங்க. நாள் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பதரை மணி. இடம் கோவிந்தம்மாள் திருமண மஹால், பட்டமங்கலத்தெரு, மயிலாடுதுறை. பின்கோடு நம்பர் ஆறு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்று. இக்கூட்டத்தில் பின்வரும் பொருள்கள் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு முடிவுகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது புதுசாக இப்போ தான் அவங்க பணியேற்று முதல் செயற்குழு கூட்டம் நடத்துறதுனால ஒரு சில பாயிண்ட்ஸ் மாத்திரம் போட்டிருக்கிறாங்க. அவை கீழே விவரிக்கப்படுது. கூட்டப்பொருள்கள் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய சங்க பொது நிதி மற்றும் பத்திரிகை நிதி வரவு செலவு கணக்குகள் மாநில பொருளாளரால் சமர்ப்பிக்கப்படுதல். அது அவங்களோட சமாச்சாரம், மாநில மையத்தோட சமாச்சாரம். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள் தணிக்கையாளர்கள் நியமனம். லோக்கல் ஆடிட்டர் அவங்க கணக்குகளை தணிக்கை செய்வதற்கு உண்டான ஆடிட்டரை வந்து புதுசாக போட போகிறாங்களா இல்லை ஏற்கனவே இருக்கிறத தான் கண்டினியூ பண்ண வைக்கிறாங்களா அது தெரியல. அது அன்னைக்கு தேதிக்கு முடிவு பண்ணுவாங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் த்ரீ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு வரையான மாநில மைய ஈவுத்தொகை நிலுவை மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஈவுத்தொகை செலுத்துதல். இந்த பாயிண்ட்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கே கூட இன்னும் செலுத்தாமல் இருக்காங்க போல் ஈவுத்தொகையை. இப்போ மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் எல்லா நான்கு கிளைகளும் ஆதார கிளைகளும் தலைவர்களும் மாநில மையத்திற்கு உண்டான பங்குத்தொகையினை செலுத்தி அதற்குண்டான ரசீதும் மாநில மையத்திலிருந்து வரப்பெற்று விட்டது. அடுத்து பாயிண்ட் நம்பர் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நாட்குறிப்பு நாட்காட்டி நிலுவைத் தொகை. நான்கு ஆதார கிளைகளுக்கும் பிரித்து கொடுத்தோம். பதினெட்டு மொத்தம் வந்துச்சு. பதினெட்டுக்கு உண்டான தொகையினை நாம் செலுத்தி மாநில மையத்திற்கு அறிக்கை அனுப்பிச்சாச்சு. அடுத்து ஐந்தாவது பாயிண்ட்டு, நிலுவையில் உள்ள கிளைகள் மற்றும் மூன்று மாவட்ட தேர்தல்கள். இது அவங்களோட மாநில மையத்தோட முடிவுக்கு விட்டுற வேண்டியதுதான். அடுத்தாற் போன்று ஆறு, தலைவரால் அனுமதிக்கப்படும் பிற பொருள்கள் அப்படின்னு போட்டு இந்த நோட்டீஸ் வரப்பெற்றுள்ளது ஆச்சுங்களா. இதில் அதுக்கப்புறம் மாநில செயற்குழு கூட்டம் காலை சரியாக ஒன்பதரை மணிக்கு துவங்கி முழு நாளும் மாலை நாலு மணி வரை நடைபெறும். எனவே அனைத்து பொருளாளர் பொறுப்பாளர்களும் மாநில செயற்குழு உறுப்பினர்களும் கூட்டம் துவங்கும் நேரத்தில் கலந்து கொள்ளுமாறு கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் இக்கூட்டத்தில் தவறாது கலந்து கொள்ள வேண்டுகிறேன்னு மாநில பொதுச் செயலாளர் கடுதாசி அனுப்பிச்சிருக்கிறாருங்க. இந்த கடுதாசி வந்து அனைத்து மாநில நிர்வாகிகள், அனைத்து மாவட்ட தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர், அனைத்து மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் திரு ஜி கிருஷ்ணமூர்த்தி, திரும பரமசிவம் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தலைமையிடம் அப்படின்னு மட்டும் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து தொடர்புக்கு திரு கோ கண்ணன் மாநில துணைத் தலைவர் மயிலாடுதுறை, ரெண்டு திரு இ பெரியய்யா மாவட்ட செயலாளர் மயிலாடுதுறை, மூணு திரு எஸ் முத்துக்குமாரசாமி மாவட்ட பொருளாளர் மயிலாடுதுறை அப்படின்னு மட்டும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இவங்க மூணு பேர் ரெண்டுத்தையும். குறிப்பு: மாநில பங்குத்தொகை செலுத்தாத கிளைகளிடமிருந்து அவற்றை வசூலித்து மாநில மையத்துக்கு செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாநில பொருளாளரிடம் நேரிலும் வழங்கலாம் அப்படிங்கிறதா சொல்லி இந்த கடுதாசி இன்று வரப்பெற்றுள்ளது. இது வந்து ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே மாநில பொதுச் செயலாளர் அவர்களிடமிருந்து வாட்ஸ்அப் மூலமாக முதலிலே வரப்பெற்றது. அது வாட்ஸ்அப் மூலமாக மதுரை மாவட்டத்தில் உள்ள நான்கு ஆதார் கிளை தலைவர்களுக்கும் மற்றும் மாவட்ட மையத்தின் பொறுப்பாளர்கள் அனைவருக்குமே வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பியாகிவிட்டது. இன்று ஹார்ட் காப்பி ஆஃப் the அந்த லெட்டர், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்ச அந்த லெட்டரோட காகித பிரிண்ட் வந்து இன்று தபால் மூலம் வரப்பெற்றது. எனவே மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் மதுரை மாவட்ட தலைவர், மாவட்ட துணைத் தலைவர் திரு வி ஜெயராமன் மற்றும் மாவட்ட பொருளாளர், மாவட்ட செயலாளர், பொருளாளர், மாநில செயற்குழு உறுப்பினர் அனைவருக்கும் தகவல் தந்தாச்சு ஏற்கனவே அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வச்சு. அதனால் அடுத்த மாதம் தான் இருக்குது. இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தான் இந்த கூட்டம் நடைபெற உள்ளது என்பதை சொல்லி, கூட்டத்திற்கு மதுரை மாவட்டத்தில் உள்ள குறிப்பிடப்பட்ட மாநில மையத்தால் குறிப்பிடப்பட்ட அந்த சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு இதனை சிறப்பிக்குமாறு மதுரை மாவட்ட தலைவர் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றார். நன்றி, வணக்கங்கள் பல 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 நன்றி.